ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். ராமநவமி வருதில்ல, அதோட ஸ்பெஷலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஆனால் பாருங்கள், ராமர் வந்து எவ்வளோ ஒரு புனிதமானவர்னு எல்லாத்துக்கும் தெரியும். ராமரை திட்டுறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க, ராவணனை கொண்டாடினவங்களும் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அண்ணா பேர் வந்து ராவணன். அந்த பேர் வந்து எங்கள் மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் திட்டுவார். எனக்கு வந்து எங்கள் மாமா ராமன் மாதிரி நினச்சேன்னா அவருக்கு ராமரை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னு கேட்டேன்னா அவர் வந்து என்ன பொண்டாட்டியை நம்பாதவன்லாம் வச்சு நீங்கள் கும்பிட்டுட்ருக்கீங்க அப்படிம்பாரு. ஆனால் வந்து இந்த சேது சமுத்திர திட்டத்தை வந்து அழகாக விழா வாரியாக இப்படி ஒரு டெஃபினிஷன் கொடுக்க முடியுமான்னு தெரியல. அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அதெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்க வச்சுருப்பேன். நான் சொன்னேன், மாமா இவங்களுக்கெல்லாம் நம்ம நிறைய ஆடியோ போடலாம், இந்த மாதிரி வந்து அவர் கொஞ்சம் மிமிக்ரியெல்லாம் செய்வார். கலைஞர் தாத்தா பேசின மாதிரி பேசுவார், அறிஞர் அண்ணா பேசின மாதிரி பேசுவார், இந்த மாதிரிலாம் பேசுவார். அதனால் நான் நிறைய நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி அவர் சொன்னார். அதனால் அவருக்கு பிடிக்காது. இருந்தாலும் ராமரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சில பேர்த்துக்கு பிடிக்கிறதில்ல. ஆனால் நம்ம சாயப்பாக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் முஸ்லீம்களை பார்த்தோன்னா ராமர் உங்களை காக்கட்டும்னு சொல்லுவார். முஸ்லீம்களை பார்த்தா ராமர் உங்களை காக்கட்டும்னு சொல்லுவார். தமிழர்களை பார்த்தா அல்லா மாலிக்குன்னு சொல்லுவார். அவர் இந்து முஸ்லீம் வலியுறுத்தி தான் இந்த ராமநவமியை ஷீரடியில் கொண்டாடினார். சரிங்களா? இன்றைக்கி போகிறவங்கெல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. சரி, இன்றைக்கி நம்ம ராமரை பற்றின ஒரு விஷயம் நான் இன்றைக்கி சொல்கிறேன். என்னென்னா, நம்ம வந்து சில இதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறோம். சில திதிகள் என்றைக்கு சாயப்பாவோட கும்பிட ஆரம்பித்தோமோ அன்றைக்கி நம்மளுக்கு நாள், நேரம், காலம் எதுவுமே கிடையாது. என்றைக்கு வேணாலும் என்ன காரியங்கள் வேணாலும் பண்ணலாம். அவரோட பிளெஸ்ஸிங்ஸில் எல்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நாம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது எல்லோரும் நேரங்காலம்லாம் பார்க்குறாங்களா, ராகு காலம், யமகண்டம், இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்களா பார்த்திங்கன்னா. அப்போ வந்து இந்த அஷ்டமி நவமி இதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ இந்த திதிகள்லாம் வந்து எல்லா திதிகள்லேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அஷ்டமி நவமியில் மட்டும் எந்த நல்ல காரியங்களும் செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த அஷ்டமி நவமியும் போய் விஷ்ணு அவர் நாராயணாய அவர்கிட்ட போய் இந்த அஷ்டமி நவமியும் முறையிட்டாங்களாமா, எங்களை மட்டும் எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறாங்க, நாங்கள் என்ன பாவம் பண்ணோன்னு. அப்போ அவர் சொன்னாராம், கவலைப்படாதீங்க, உங்களோட அந்த வருஷத்தில் ஒரு நாள் உங்கள் நாளை எல்லோரும் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் ராமர் அவதாரத்தில் வந்து ராமர் வந்து நவமி திதியிலையும் கிருஷ்ணர் வந்து அஷ்டமி திதி, அது கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க. கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க பாருங்கள், கோகுலாஷ்டமி அது வந்து அந்த திதியிலையும் பிறக்கிறாங்க. சரியா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயங்கள். நம்ம தெரியாத விஷயங்களும் சில இருக்குது. அது என்னென்னு பார்ப்போமா? ராமாயணத்தில் நீங்கள் அறியாத முக்கிய கதைகள். ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இவ்விரு காவியங்களும் இந்து புராணங்களின் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. ராமாயணம் நமக்கு கற்றுத்தரும் பாடமே பேராசையின் விளைவு எவ்வாறு இருக்கும் என்பதுதான். ராமர் மற்றும் அவரது மனைவி சீதாவை காப்பாற்ற ராவணனுக்கு எதிரான காவிய போர் பற்றி கூறுவதுதான் ராமாயணம், ராமாயண காவியம். முனிவர் நாரதரின் அறிவுறுத்தலின் பேரில் வால்மீகி முனிவர் எழுதிய புராணம் தர்மம், கர்மா, விஸ்வாசம், பெற்றோர் மீதான பக்தி, குடிமக்கள் மீதான கடமை போன்ற பல மதிப்புமிக்க பாடங்களை ராமாயணத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். பெரும்பாலான இந்துக்கள் இந்த கதையை சிறு வயதிலிருந்தே அறிந்திருந்தாலும் இந்த கதையின் பல அறியப்படாத உண்மைகளும் உள்ளன. ராமாயணத்தில் மறைக்கப்பட்ட சில உண்மைகளை பார்க்கலாம். 10 தலை ராவணன் ஒரு சிவன் பக்தன். ராவணன் மிகுந்த சிவன் பக்தன் ஆவான். இறைவன் மீது உள்ள பக்தியை நிரூபிப்பதற்காக தன் தலையை அர்ப்பணிப்பார். ராவணன் உண்மையான பக்தர் என்பதால் அவர் தலையை வெட்ட வெட்ட மீண்டும் வளர்ந்துவிடும். இதுபோல 10 முறை நிகழ்ந்திருக்கிறது. இதனால் தான் ராவணனுக்கு 10 தலைகள் வளர்ந்திருக்கிறது. 6 சாஸ்திரங்களிலும் 4 வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்ததால் மட்டுமே இம்மாதிரியான வரங்களை கடவுள் அருள்வார். ராவணன் இவை அனைத்திலும் வெற்றி பெற்றவர் ஆவார். அப்புறம் 14 ஆண்டுகள் தூங்காத லக்ஷ்மணன். ராமரையும் சீதையையும் பாதுகாக்கும் முயற்சியில் லக்ஷ்மணன் 14 ஆண்டுகளாக தூங்கவே இல்லை. இதனால்தான் இவர் தூக்கத்தை தோற்கடித்த குடேகேஷ் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு பதிலாக அயோத்தியில் இருந்த லக்ஷ்மணின் மனைவி ஊர்மிளா 14 ஆண்டுகள் தூங்கிக் கொண்டிருந்தார். லக்ஷ்மணின் பங்கையும் சேர்ந்து ஊர்மிளை இருவரின் தூக்கத்தையும் நிறைவு செய்தார். ராமாயண கதையில் ஊர்மிளா அதிகம் அறியப்படாத கதாபாத்திரம் ஆவார். சிறந்த மனிதன். ராமர் என்பவர் விஷ்ணுவின் 7வது அவதாரம் ஆவார் மற்றும் கிருஷ்ணருக்கு பிறகு விஷ்ணுவின் மிக முக்கியமான அவதாரமாக கருதப்படுவார். ராமர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த மனிதனாகவும் ஒரு முழுமையான மனிதனாகவும் காணப்படுபவர் ஆவார். சீதை ஜனகனின் மகள் அல்ல. சீதை ஜனக மன்னனின் உண்மையான மகள் அல்ல. உண்மையில் அவர் பூமாதேவி அல்லது பூமித்தாயின் மகள் என்று கூறுவார்கள். சீதை வயல்வெளியில் ஜனக மன்னரால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர். சீதை லக்ஷ்மி தேவியின் அவதாரம் ஆவார் மற்றும் ராமருடனான அவரது காதல் எல்லா காலத்திலும் புகழ்பெற்றது மற்றும் பிரபலமான காதல் கதைகளில் ஒன்றாக நம்பப்படுகிறது. அனுமனை பஜ்ரங்பாலி என அழைக்க காரணம், ஹனுமன் பிரம்மச்சரியத்தையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார். அவருக்கு மனைவி, குடும்பம் ஏதும் இல்லை என்பதால் அவர் தனது வாழ்க்கையை ராமரின் பக்திக்கும் தர்மத்தை அடைவதற்கும் அர்ப்பணித்தார். அனுமன் ஒரு முறை ராமரை பாதுகாப்பதற்காக குங்குமத்தில் அவரை மூடி வைத்து விட்டார். அனுமனை பஜ்ரங்பாலி என்று அழைக்கப்படுவதற்கு அதுவே காரணம். ராவணனை சபித்த நந்தி. ராவணன் ஒரு முறை சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் சென்றபோது அங்கு நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்த நந்தி ராவணனை உள்ளே அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினார். அப்போது ராவணன் நந்தியின் தோற்றத்தை பார்த்து கேலி செய்தார். அதனால் கோபமடைந்த நந்தி பின்னர் அவர் ராவணனின் ராஜ்யத்தை சபித்தார். இலங்கை குரங்குகளால் அழியப்படும் என்று கூறினார். அதேபோல் அனுமன், ராமர் மற்றும் அனைத்து வனர சேனைகளும் ஒன்று சேர்ந்து போரில் இலங்கையை அழித்து விட்டார்கள். நந்தியின் சாபம் நிறைவேறியது. அங்கதனின் உதவி. ராமன் மற்றும் அனுமன் தொடுத்த போரில் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ராவணன் ஒரு யாகத்தை நடத்தினான். எந்த வகையிலும் தன் கவனத்தை சிதறவிடாமல் யாகத்தில் மிகவும் கவனமாக இருந்தார். இதையறிந்த ராமர் ராவணனின் அரண்மனையில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வாலியின் மகன் அங்கதனின் உதவியை நாடினார். ராவணனின் மனைவியான மண்டோதரியின் தலைமுடியை பிடித்திழுக்குமாறு யோசனை கூறினார். அதேபோல் மண்டோதரியின் தலைமுடியை இழுத்ததால் அவள் அலறினாள். ஆனால் முதலில் ராவணன் அதை கண்டுகொள்ளாமல் யாகத்தில் இருந்தார். பின்பு அவர் மனைவி உதவி செய்ய கேட்டதால் யாகத்தை விட்டு வெளியேறிவிட்டார். ஜெய ஜெய ராமா சீதா ராமா, ஜெய ஜெய ராமா சீதா ராமா, ஜெய் ஜெய ராமா சீதா ராமா, ஜெய் ஜெய ராமா சீதா ராமா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.